ஹாய் ஹாய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எட்டாம் வகுப்பு இயல் ஐந்தில் உள்ள இலக்கண பகுதியான தொகைநிலை தொகாநிலை தொடர்கள். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு சொல்லுனா என்ன, சொற்றொடர்னா என்னன்றதை நம்ம நினைவுக்கு கொண்டு வரலாம். ஒரு எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றோ பொருள் தருவது தான் சொல்லு. இப்போ பூ, கை அப்படின்னு ஒரே ஒரு எழுத்தாக இருந்தாலும் அது மீனிங்ஃபுல்லாக தருது இல்லைங்களா? அந்த மாதிரி மலர் ரெண்டு மூணு எழுத்து வந்தாலும் பொருள் தருது. அதை தான் இங்கே சொல்லுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றோ பொருள் தருவது தான் சொல். சொற்கள் அதே மாதிரி ஓ இது வந்து சொல்லுன்னு பார்த்துட்டோம். அப்புறம் சொற்கள் வந்து பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது தான் சொற்றொடர். இந்த சொற்றொடரை நம்ம என்னன்னு சொல்லலாம், தொடர்ன்னு சொல்லி நாம் சொல்லலாம். சில எக்ஸாம்பிள்ஸை பார்க்கலாம். பால் பருகினான் வெண்முத்து. இந்த தொடரை பார்க்குறப்ப பாலை பருகினான் வெண்மையான முத்து அப்படின்ற பொருளை தருது. முதல் தொடரில் வந்து ஐன்ற வேற்றுமை உருபு வருது, பாலை பருகினான் அப்படின்றப்ப. வெண்மையான முத் முத்து அப்படின்றப்ப மை என்னும் விகுதியும் ஆன என்னும் உருவும் மறைந்து நின்று பொருள் உணர்த்துது. இவ்வாறு இரண்டு சொற்களுக்கு இடையில வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ தொக்கி, தொக்கினா மறைந்து வருமானால் அதனை தொகைநிலை தொடர் என்பர். இந்த தொகைநிலை தொடர் வந்து மொத்தமாக ஆறு வகைப்படும். அது என்னென்னா வேற்றுமை தொகை, வினை தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. ஃபஸ்ட்டு வேற்றுமை தொகைனா நம்ம என்னன்றதை பார்க்கலாம். இரு சொற்களுக்கு இடையில வேற்றுமை உருபு என்னென்ன? ஃபஸ்ட்டு வேற்றுமைக்கு உருபு கிடையாது. எட்டாம் வேற்றுமை முதல் வேற்றுமைக்கு உருபு இல்லை, எட்டாம் வேற்றுமைக்கு உருபு இல்லை. மீதி என்னென்ன? ஐ, ஆல், கு, இன், அது, கண், இதுதான் வேற்றுமை உருபு. இந்த வேற்றுமை உருபுகள் வந்து இரு சொற்களுக்கு இடையில இந்த வேற்றுமை உருபுகள் மறைந்து வந்து பொருள் தந்துச்சுன்னா அதுதான் வேற்றுமை தொகை. உதாரணமாக திருக்குறள் படித்தால், திரு திருக்குறள் படித்தால் இந்த தொடரை வந்து திருக்குறளை படித்தால் என விரித்து நின்று பொருள் தருது. அப்போ இரு சொற்களுக்கு இடையில ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கு. இரு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபு மறைந்து வந்து பொருள் தந்தால் அதுதான் வேற்றுமை தொகை. திருவாசகம் படித்தான். இதை நம்ம எப்படி எப்படி விரித்து படிக்கலாம்? திருவாசகத்தை படித்தான். அப்போ இதில் இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ மறைஞ்சி வந்திருக்கு, அதனால் இது இரண்டாம் வேற்றுமை தொகை. அடுத்து தலை வணங்கு. இதை எப்படி நம்ம விரித்து படிக்கலாம்? தலையால் வணங்கு. அப்போ ஆளுன்றது எ எந்த வேற்றுமை உருபு? மூன்றாம் வேற்றுமை உருபு. அந்த ஆள் மறைஞ்சு வந்திருக்கிறதால இது மூன்றாம் வேற்றுமை தொகை. அதற்கடுத்து சிதம்பரம் சென்றான். அதை எப்படி படிக்கலாம்? சிதம்பரத்திற்கு சென்றான். அந்த கூன்ற வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கு. அது எத்தனாவது வேற்றுமை உருபு? நான்காம் வேற்றுமை உருபு. அப்போ மறைஞ்சு வந்திருக்கிறதால இது நான்காம் வேற்றுமை தொகை. அதுக்கடுத்து மலை வீழ் அருவி, மலையின் வீழ் அருவின்னு சொல்லலாமா அதை விரித்து? அப்போ ஐந்தாம் வேற்றுமை தொகை இது. அதுக்கடுத்து கம்பர் பாடல். இது எப்படி சொல்லலாம்? கம்பரது பாடல். அப்போ அதுன்ற ஆறாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு, அதனால் இது ஆறாம் வேற்றுமை தொகை. அதுக்கடுத்து மலைக்குகை. இது எப்படி சொல்லலாம்? மலையின் கண் குகை அப்படின்னு சொல்லி நம்ம விரித்து படிக்கலாமா? அப்போ இதில் கண்ணுன்றது எத்தனாவது வேற்றுமை உருபு? ஏழாம் வேற்றுமை உருபு. அது மறைஞ்சு வந்ததால் இது ஏழாம் வேற்றுமை தொகை. இதே மாதிரி உருபும் பயனும் உடன் தொக்க தொகைனா நம்ம என்ன பார்க்க என்னன்னு பார்க்கலாம். பணப்பை. இது பணத்தை கொண்ட பை அப்படின்னு சொல்லி விரிந்து வந்து பொருள் தருது. பணம், பை ரெண்டு சொற்களுக்கு இடையில ஐன்ற வேற்றுமை உருபும் மறைஞ்சு வந்திருக்கு. அப்புறம் பணத்தை கொண்டன்னு சொன்னோம் இல்லையா, அந்த கொண்ட என்னும் சொல்லும் அது வந்து உருபுடைய பயன் மறைந்து வந்துள்ளது. இவ்வாறு ஒரு தொடரில் வேற்றுமை உருபும் அதன் பொருளை விளக்கும் சொல்லும் அதாச்சும் பயனும் மறைந்து வருவது தான் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ஏன்னா வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்குது, அதுக்கப்புறம் அதோடைய பயனும் மறைஞ்சு வந்திருக்கு, அதனால தான் இது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸை பார்க்கலாம். இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகைக்கு என்ன உதாரணம்னா பால் குடம். இது எப்படி நம்ம விரித்து படிக்கலாம்? பாலை கொண்ட குடம். அதில் கொண்டன்றது பயன், பாலை ஐ வருது இல்லையா, அதனால் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அதற்கடுத்து பொற்சிலை. இது எப்படி பண்ணலாம்? பொன்னால் ஆகிய சிலை. இதில் ஆளுன்றது மூன்றாம் வேற்றுமை உருபு, ஆகியன்றது பயன், அப் அதனால் இது மே மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அதற்கு அடுத்தபடியாக மாட்டு கொட்டகை. இது எப்படி ப இப்படி எப்படி படிக்கலாம்? மாட்டுக்கு கட்டப்பட்ட கொட்டகை. இது கூன்றது நான்காம் வேற்றுமை உருபு, கட்டப்பட்டன்றது தான் பயன், அதனால் இது நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. தொகைனா என்னன்னா அதான் மறைஞ்சி வருது இல்லையா, தொக்கி வருது இல்லை, அதுதான் தொகை. அதுக்கடுத்து வந்து வினை தொகைனா என்னன்னு பார்க்கலாம். வினைத்தொகை வந்து காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சத்தை வினைத்தொகைன்னு சொல்லி சொல்லுவாங்க. காலம் கறந்த பெயரெச்சம் தான் வினைத்தொகை. எதில் சொல்லியிருக்காங்கன்னா நன்னூலில். இது ரொம்ப வெரி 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 இம்பார்ட்டன்ட், நிறைய எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. காலம் கறந்த பெயரெச்சம் தான் வினைத்தொகை. உதாரணங்கள் பார்க்கலாம். ஆடு கொடி வளர்தமிழ். இந்த தொடரில் வந்து ஆடு, வளர் இதெல்லாம் வந்து வினைப்பகுதிகள். இவை முறையே கொடின்றது ஒரு பெயர், பெயர் சொல்லு, தமிழுன்றதும் ஒரு பெயர் சொல்லு. இது பெயர் சொற்களோடு சேர்ந்து காலம் காட்டாத பெயரெச்சங்களாக உள்ளன. இது வந்து ஆடு கொடின்றது ஏதாவது காலம் காட்டுதா?
காட்டலை. வளர்த்தமிழ்ன்றது ஏதாவது காலம் காட்டுதா? காட்டல. இதை நம்ம எப்படி விரித்து சொல்லலாம்? காலம் காட்டும் இடைநிலைகள் வந்து தொக்கி உள்ளது. மேலும் இவை முறையை எப்படி சொல்லலாம்? ஆடுகொடியை ஆடிய கொடி, ஆடுகின்ற கொடி, ஆடும் கொடி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்புறம் வளர்த்தமிழ் எப்படி சொல்லலாம்? வளர்ந்த தமிழ், வளர்கின்ற தமிழ், வளரும் தமிழ் அப்படின்னு சொல்லி முக்காலத்துக்கும் பொருந்தும்படி பொருள் தரும். இவ்வாறு காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சத்தை வினைத்தொகை என்பர். காலம் கடந்த பெயரெச்சம் வினைத்தொகை. அதுக்கடுத்து பண்புத்தொகை. பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையே ஆன ஆகிய என்னும் பண்புருபுகள் மறைந்து வருவது பண்பு தொகை. பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையே, அதுக்கு நடுவில் ஆன ஆகிய என்னும் பண்புருபுகள் மறைந்து வந்துச்சுன்னா அதுதான் பண்பு தொகை. உதாரணம் வந்து வெண்ணிலவு கருங்குவளை. இந்த தொடரில் வந்து வெண்மை கருமை அப்படின்றது பண்பு, நிலவு குவளை அப்படின்றது பெயர் சொல் பெயர் சொற்கள். இதில் வந்து ஆன ஆகிய என்னும் பண்புருகள் மறைந்து அதாச்சு வெண்மையான நிலவுன்னு சொல்லி தான் நம்ம விரித்து படிக்கலாம். அப்புறம் கருமை கருமையாகிய குவளை அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ணலாம். அப்போ என்ன வந்திருக்கு? பண்பு பெயர் என்னென்ன? வெண்மை கருமை. அது கூட ஆன ஆகிய அப்படின்ற நடுவில் வந்து பெயர் சொல் என்னன்னா நிலவு குவளை, இதுக்கு நடுவில் ஆன ஆகிய அப்படின்ற பண்புருபு மறைந்து வந்திருக்கு. அதனால தான் இது வந்து பண்பு தொகை. அதுக்கடுத்து இரு பெயரெட்டு பண்பு இரு பெயரொட்டு பண்பு தொகை. இதில் வந்து ரெண்டு பெயர் என்னென்ன வரும்னா சிறப்பு பெயரும் பொது பெயரும் வரும். ஃபஸ்ட்டு வந்து சிறப்பு பெயரும், அதுக்கப்புறமா அதுக்கு பின்னாடி பொது பெயரும் வந்து இடையில ஆகிய என்னும் பண்புருபு மறைந்து வந்துச்சுன்னா அதுதான் இரு பெயரொட்டு பண்பு தொகை. இதற்கு உதாரணம் வந்து பனைமரம். இந்த தொடரில் பனையாகிய மரம் அப்படின்னு சொல்லி விரித்து சொல்லலாம். இதில் மரம் அப்படின்றது பொது பெயர், பனை என்பது மரங்களுள் ஒன்றை குறிக்கும் சிறப்பு பெயர். இவ்வாறு சிறப்பு பெயர் முன்னாடியும் பொது பெயர் பின்னும் நிற்க இடையில வந்து ஆகிய, ஏன்னா பனையாகிய மரம்னு சொல்லி தான் நம்ம விரித்து படிக்கிறோம். அந்த ஆகிய என்னும் பண்புருபு வந்து மறைந்து வர்றதால இது இரு பெயரொட்டு பண்பு தொகை. அதுக்கடுத்து உவமை தொகை. மலர் விழி. இந்த தொடர் வந்து மலர் போன்ற விழி என்ற பொருள் தருது. மலர் வந்து உவமை, விழின்றது உவமேயம். இடையில போன்ற அப்படின்ற ஓம உருபு மறைந்து வந்துள்ளது. இவ்வாறு உவமைக்கும் உவமேயத்துக்கும் இடையில் போல, போன்ற, நிகர, அன்ன முதலிய ஓம உருபுகள் ஒன்று மறைந்து வருவது தான் உவமை தொகை.
நெக்ஸ்ட் வந்து உம்மை தொகை. இரவு பகல் தாய் தந்தை. இந்த தொடரில் வந்து இரவும் பகலும் தாயும் தந்தையும் அப்படின்னு சொல்லி விரித்து பொருள் தருது. இந்த சொற்களுக்கு இடையிலையும் இறுதியிலும் உம் அப்படின்ற இடைச்சொல் தான் மறைந்து நின்று பொருள் தருது. இவ்வாறு சொற்களுக்கு இடையிலையும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து நின்று பொருள் தந்துச்சுன்னா அதுதான் உம்மை தொகை. அந்த தெரிந்து தெளிவோம் பாக்ஸை பார்க்கலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்களில் உம் என்னும் உருபு வெளிப்பட வருவது எண்ணும்மை. அதுவே மறைஞ்சி வந்துச்சுன்னா அது உம்மை தொகை. ஆனால் வெளிப்படையாக வந்துச்சுன்னா எண்ணும்மை. இதில் நம்ம கன்ஃபியூஷன் ஆகாமே இருக்கலாம், ஆகாமல் இருக்கணும். ஏன்னா இதுவும் நிறைய டைம் எக்ஸாமில் கேட்பாங்க. இரவும் பகலும் அப்படின்னு வந்தால் எண்ணும்மை, பசுவும் கன்றும் அதுவும் வந்து எண்ணும்மை. அதற்கடுத்து அன்மொழி தொகை. அன்மொழி தொகைனா என்னென்னா வேற்றுமை தொகை, வினை தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை. இந்த தொகைநிலை தொடர்களில் இல்லாத வேறு பிற சொற்களும் மறைந்து வருது இல்லையா, அதுதான் வந்து அன்மொழி தொகை. அதை எப்படி எழுதலாம்? அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை அப்படின்னு சொல்லி நம்ம பிரித்து எழுதலாம். உதாரணமாக பொற்றொடி வந்தால், தொடினா வளையல். இந்த தொடரில் பொற்றொடி என்பது பொன்னாலான வளையல் அப்படின்றது தான் பொருள். இந்த தொடர் வந்து வந்தால் அப்படின்ற வினைச்சொல்லை தழுவி நிற்கிறதால பொன்னாலாகிய வளையலை அணிந்த பெண் வந்தாள் அப்படின்ற பொருள் தருது. இதில் ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருவும் ஆகிய என்னும் அதன் பயனும் மறைந்து வந்து வந்தாள் என்னும் சொல்லால் பெண் என்பதையும் குறிப்பதால் இது மூன்றாம் வேற்றுமை புறத்து பிறந்த அன்மொழி தொகை. மூன்றாம் வேற்றுமை புறத்து பிரி பிறந்த அன்மொழி தொகை இந்த பொற்றொடி வந்தாள் அப்படின்ற உதாரணம். இவ்வாறு வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களுள் அவை அல்லாத வேறு பிற சொற்கள் மறைந்து வருவது தான் அன்மொழி தொகை. அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை அன்மொழி தொகை. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ட் டூவில் நம்ம தொகை தொகாநிலை தொடர்னா என்னன்னு பார்க்கலாம்.